South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
Thalapathy Vijay GOAT, அதுக்கப்புறமா வந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட அமரன், அதை தொடர்ந்து மகாராஜா. ஸோ இந்த மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநாக்ஸ் திரையரங்குகள் வந்து அதிகமாக ரசிக்கப்பட்ட திரைப்படம், அதிகமாக மக்கள் வந்து பார்க்கப்பட்ட திரைப்படங்களோட லிஸ்ட்டை வந்து வெளியிட்டு இருக்காங்க. இதில் வந்து கோட் திரைப்படத்துக்கு எத்தனாவது இடம், அமரன் திரைப்படத்துக்கு எத்தனாவது இடம், மகாராஜா திரைப்படத்துக்கு எத்தனாவது இடம், கங்குவா திரைப்படத்துக்கு எத்தனாவது இடம் இடம் அந்த மாதிரி விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய வெற்றி திரைப்படங்கள் வந்து வந்தது. நிறைய வெற்றி திரைப்படங்கள் வந்தது அப்படின்னு சொல்கிறத விட வந்து பேன் இண்டியா பேன் இண்டியா அப்படின்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ணியே வந்து நிறைய திரைப்படங்கள் வந்து வந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்தியன் டூ, கங்குவா, அதுக்கப்புறமா சந்திரமுகி டூ, கோட், அதுக்கப்புறமா அமரன், இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்தது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு யாருமே எதிர்பார்க்காத திரைப்படங்கள் பெரிய அளவில் ஹிட் ஆனது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கோட் திரைப்படம் யாருமே எதிர்பார்க்கவில்லை இந்த அளவுக்கு வெற்றி அடையும்னு. அதே மாதிரி வந்து கோட் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி, அமரன் திரைப்படம் வெற்றி, நம்ம யாருமே எதிர்பார்க்காத மகாராஜா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி. ஸோ இப்போ வந்து ஐநாக்ஸ் திரையரங்குகளை அதிகமாக மக்கள் வந்து கூடன கூட்டம், மக்கள் வந்து செலிப்ரேட் பண்ண திரைப்படம், அதிகமாக ஐநாக்ஸ் திரையரங்குகளுக்கு லாபம் கொடுத்த திரைப்படங்கள் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து நம்பர் ஒன் இடத்துல வந்து தளபதி விஜய் அவர்களோட கோட் திரைப்படம் வந்து இருக்குது. இரண்டாவது இடத்துல வந்து சிவகார்த்திகேயன் அவர்களோட அமரன் திரைப்படம் வந்து இருக்குது. மூன்றாவது இடத்துல வந்து விஜய் சேதுபதி அவர்களோட மகாராஜா திரைப்படம் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து விஜயை தவிர வேறு வேறு எந்த ஆக்டருமே வந்து பெரிய பேன் இண்டியா ஆக்டர்லாம் கிடையாது. ஆனாலுமே வந்து இந்த மூணு திரைப்படங்கள் வந்திருப்பது வந்து தமிழ் சினிமாவுக்கு மக்கள் வந்து பேன் இண்டியா திரைப்படங்களை பெரிய பட்ஜெட் திரைப்படங்களை விட வந்து கண்டென்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல வந்து உறுதியாகி இருக்குது.